அன்பிற்கினிய சமண சொந்தங்களை வணங்குகிறேன். சமண தமிழ் நீதி நூல்களில் போதிக்கப்படும் நெறிகளெல்லாம் மனிதகுலம் மேம்பட வேண்டும் என்ற நோக்கோடு எழுதப்பட்டவை. அதிலும் ஏலாதி தனது அலாதியான பாணியிலே தீயவற்றை ஒழிக்க தீவிரத்தன்மை காட்டுகிறது. அருகில் இருந்து பேசும்போது எப்படியும் அந்த சொற்கள் நம் காதுகளில் விழுந்து விடுகிறது. கைகளால் மூடினால் கூட சில சொற்கள் நம் காதுகளிலே விழக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகிறது. ஆனால் அந்த காதுகள் கேட்காத காதுகளாக பழுதுபட்ட நிலையிலே செவிடாக இருந்தால் விழவே விழாதல்லவா? இதனையே பாடல் 19 கூறுகிறது. அருகில் மறைவில் யாரோ குறைந்த ஒலியுடன் பேசுகின்ற ரகசியத்தை கேட்கக்கூடாது என்று சொல்ல வந்த ஆசிரியர் மறையில் செவியிலன், அதாவது மறைவில் பேசப்படுகின்ற ரகசியங்களை கேட்காமல் காதுகள் செவிடாக்கிக் கொள் என்கிறார். செவிடனாகிவிடு என கூறுகிறார். நம்மையும் மீறி சில சமயம் கோபத்தின் மூலமாக தீச்சொற்கள் நம்மிடையிருந்து வெளிப்படும். இதனை எவ்வாறு தவிர்ப்பது என ஆசிரியர் நமக்கு விளக்குகிறார். அவ்வாறு தீச்சொற்கள் பேச வேண்டிய சூழ்நிலை வாய்த்துவிட்டால் அந்நேரம் ஊமையாகிவிடு என தீமைகளை விலக்க தீவிரத்தன்மை காட்ட சொல்லுகிறார் ஏலாதியின் ஆசிரியர். இனி பாடல் 19 மற்றும் 20 காண்போம். ஏலாதியினுடைய 19வது செய்யுள். கொல்லான் கொலை புரியான் பொய்யான் பிறர் மனைமேல் செல்லான் சிறியார் இனம் சேரான் சொல்லும் மறையில் செவியிலன் தீச்சொற்கண் மூங்கை இறையில் பெரியோர்க்கு இவை. எந்த உயிரையும் கொல்லாதவன், அவ்வாறு நடைபெறுகின்ற கொலைக்கு உடன்படாதவன், பிறர் பொருளை பிறர் மனையை தமதாக்கிக் கொள்ள விருப்பமில்லாதவன், கீழ்த்தரமான எண்ணம் கொண்டோருடன் சேராதவன், மறைவில் பேசும் சொற்களை காது கொடுத்தும் கேளாதவன், தீய சொற்கள் பேசாமல் அந்நேரம் ஊமை போல பேசாதிருப்பவன், இவை யாரும் தலைமை பண்புள்ள பெரியோர்களும் இருக்கக்கூடிய குணங்களாகும். செய்யுள் 20. மின்னேர் இடையார் சொல் தேரான் விழைவு ஓரான் கொன்னே வெகுளான் கொலை புரியான் பொன்னே உருப்பறுத்தன்னை கொடை உவப்பான் தன்னின் வெறுப்பு அறுத்தான் விண்ணகத்தும் இல்.
பொன் போன்ற திருமகளுக்கு இணையாக விளங்குகின்ற அழகிய பெண்ணே, மின்னலை போன்ற இடையுடைய பெண்களின் அழகில் மயங்கி அந்த மயக்க நிலையிலே அவர்கள் கூறுகின்ற சொற்களை கேட்டு அதன்படி தீய வழியில் நடவாதவன், அவர்களோடு எப்போதும் கூடி மகிழும் போகத்தை விரும்பாதவன், வீணாக பிறர் மேல் கோபம் கொள்ளாதவன், உயிர் கொலையை விரும்பாதவன், மிகுந்த கொடையுள்ளம் கொண்டவன், தன் உள்ளத்தில் தோன்றும் வெறுப்பை விட்டு ஒழித்தவன், இவையெல்லாம் மனிதர்களின் இயல்பாக கூறப்பட்டாலும் இந்த குணங்களை கொண்டவர்கள் மண்ணுலகிலும் இல்லை, அந்த விண்ணுலகிலும் இல்லை என்று கூறுகிறார். எனவே இந்த ஆசைகள் எல்லாம் அடிப்படையாக மனிதனின் மனதிலே தோன்றுகின்ற இயல்புகள். அதே போல தேவர் உலகத்திலே இருப்பவர் கூட ஒரு சில நேரங்களிலே தடுமாறி விடுகிறார்கள் என்று கூறுகிறார். இனி அடுத்த பதிவிலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.